உங்க பேர் என்னங்கம்மா?
என் பேர் வந்து தேவகி ராமதுரை. நான் கிண்டியில் இருக்கேன்.
என்ன ஏஜ் ஆகுது? என்ன ஏஜ் ஆகுது?
ஏஜ் வந்து 74.
74 ஆகுது. என்ன ப்ராப்ளம்காக இங்கே வந்திருக்கீங்கம்மா?
நான் வந்து எனக்கு வந்து cancer னு இது பண்ணினாங்க. அதனால வந்து பல்ஸ் பேலன்சிங்ல வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனசுல பட்டது. அதனால வந்து இங்க வந்து டாக்டர்கிட்ட காமிச்சு அதை நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
எப்போ டயக்னோஸ் பண்ணாங்க உங்களுக்கு?
22 ஏப்ரல்.
என்ன பிரச்சனைக்காக போனீங்க இங்க?
நான் வந்து சாதாரணமாக கைனகாலஜிஸ்ட்டை வந்து செக்கப் பண்ணிப்பேன். பண்ணும்பொழுது இது மாதிரி இதில் செஸ்டில் வந்து கொஞ்சம் கட்டி இருக்கிற மாதிரி, உள்ளுக்குள்ள பாடி உள்ள வந்து கட்டி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணினேன். டாக்டர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், நீங்கள் வந்து ஸ்கேன் எடுத்துக்கோங்க, அல்ட்ரா ஸ்கேன் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க.
ம்.
சொன்னது பேரில் அதை எடுத்தேன். அதை எடுத்த உடனே டாக்டரே வந்து கொஞ்சம் டவுட் பண்ணிட்டு வந்து மெட்ராஸ் பிரஸ்ட் சென்டருக்கு வந்து எழுதி கொடுத்தாங்க டாக்டர்கிட்ட.
ம்.
அங்கே போய் நான் வந்து மெமோகிராம் எடுத்துட்டேன்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, வந்து பயாப்சி பண்ணினாங்க.
ம்.
பயாப்சியில வந்து கன்ஃபார்ம் ஆயிடுது. அது வந்து செகண்ட் ஸ்டேஜ் ஆரம்பம்.
ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து டாக்டர் வந்து சர்ஜரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டோம். அப்புறம் பசங்களோட விருப்பப்படியும் என்னோட உடம்போட ஹெல்த்து இதனாலையும் நான் வந்து ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன்.
ம்.
அதை வந்து 1 இயராக கண்டினியூ பண்ணும்போது தான் டாக்டரோட, உமா டாக்டரோட இதை வந்து யூடியூப்ல பார்த்தேன். பார்த்துட்டு cancer வந்து அதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னதுனால இங்கே வந்து நான் ட்ரீட்மெண்ட் வந்து 23 ஏப்ரல்லேருந்து இந்த ஜனவரி 25 வரலும் எடுத்துட்டு இருக்கேன்.
இப்போ
கண்டினியூவா நான் வந்துட்டு இருக்கேன். 15 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பா வந்து நான் வந்து இங்க பல்ஸ் பேலன்சிங்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்.
ஏப்ரல் வரும்போது உங்களுக்கு எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்கு?
எனக்கு வந்து 2.2 இருந்தது. இப்ப வந்து 1.3 வந்திருக்கு.
1.3 சென்டிமீட்டருங்களா இல்லை?
சென்டிமீட்டர்ல மில்லிமீட்டர்.
இப்போ சென்டிமீட்டர்லேருந்து மில்லிமீட்டர் மாறி இருக்கு.
மில்லிமீட்டருக்கு வந்திருக்கு. 1.3 மில்லிமீட்டர் வந்திருக்கு. இப்பவும் டாக்டர் வந்து பெட் ஸ்கேன் எடுத்ததுல செகண்ட் ட்ரிப் வந்து எதுவும் மற்ற இடத்துலலாம் பரவாயில்ல, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதுவாயிடும், குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க.
இங்கே வந்ததுலேருந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து இப்போ ஜனவரி 25 வரலும் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து டாக்டர்கிட்ட வந்து ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருக்கேன். பல்ஸ் பேலன்சிங்கும் வந்துட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பிரஸ்ட் சென்டர்ல வந்து அந்த டாக்டர் சொன்னபடி மாத்திரையும் எடுத்துட்டு இருக்கேன். அதை தவிர்த்து நான் வந்து வீட்டில் வந்து மெடிடேஷன்லாம் பண்ணுவேன். நான் ஆர்ட் ஆஃப் லிவிங் வந்து நான் வந்து டிவோட்டி. அதனால வந்து அதுக்கு அதில் இருக்கிற இதெல்லாம் ஃபாலோ பண்றேன். 3 ஸ்டேஜ் பிராணாயாமம், பஸ்திரிகா, சுதர்ஷன் கிரியா எல்லாத்தையும் வந்து டெய்லி வந்து கண்டிப்பா பண்ணுவேன்.
இப்போ வரையும்
அதை தவிர வந்து நான் வந்து பெருமாள் ஸ்லோகங்களாமும் சொல்லுவேன். டாக்டர் வந்து அட்வைஸ் படி அவர் என்ன சொல்றாரோ, உமா டாக்டர் வந்து சொல்ற மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவேன். அவர் வந்து என்னென்ன இதெல்லாம் கொடுக்குறாரோ அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணி எழுதுறது, அந்த நம்பர்ஸ்லாம் எழுதுறது எல்லாத்தையுமே நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ டயட்டை ஃபாலோ பண்ணுவீங்க இல்லைங்களா?
கரெக்டாக அதை டெய்லி அதை வந்து ஃபாலோ பண்ணுவேன், எழுதுவேன், மெடிடேஷன்லேயும் இருப்பேன், எல்லாமே பண்ணுவேன். நான் பல்ஸ் பேலன்சிங் நான் வந்ததுனால எனக்கு ஒரு புத்துணர்ச்சி ஒன்று உடம்புல வந்து ஒரு இது வந்து தைரியம் கொடுக்கறது எனக்கு. எல்லா வேலையுமே நான் செய்வேன். அதனால வந்து எதையும் தள்ளி போட மாட்டேன். முடிஞ்ச வரையிலும் என்னோட வேலையை வந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன். வீட்டுலேயும் சரி, குழந்தைகளோட விஷயத்துலையும் சரி, எல்லாமே நான் வந்து இதுவாக ஃபாலோ பண்ணுவேன். என்னன்னா வந்து நீங்கள் வந்து பல்ஸ் பேலன்சிங்கும் வந்து இது மாதிரி ஆரம்ப ஸ்டேஜ், இது மாதிரி ரொம்ப ஃபோர்த்து ஸ்டேஜ் அது மாதிரி தெரியல எனக்கு. ஆரம்ப ஸ்டேஜில் வந்து இதுவாகிடுதுன்னா வந்து நிச்சயமா வந்து டாக்டர்கிட்ட கொண்டு வந்து காமிச்சு நீங்கள் உங்களோட இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். நல்ல பெனிஃபிட் எனக்கு வந்து என்னை பொறுத்தவரையிலும் நல்ல பெனிஃபிட் எனக்கு இருக்கு. இந்த வந்து கேன்சருக்கு மாத்திரம் நீங்க இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டாம், எல்லாத்துக்கும் பல்ஸ் பேலன்சிங்ல உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கண்டிப்பா இருக்கு. இதை வந்து நீங்க எல்லாம் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.